தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
பீஃப் பிரியாணி விற்பனை செய்யக்கூடாது என தள்ளுவண்டி கடைக்காரரை மிரட்டிய பாஜக நிர்வாகி மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்குப்பதிவு செய்யப்பட்டுள்ளது. மிரட்டல் விடுத்த நபரின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் தமிழகம் முழுவதும் இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். கோவை கணபதி அருகே உடையம்பாளையம் பகுதியில் ரவி ஆபிதா தம்பதி தள்ளுவண்டி கடையில் பீஃப் பிரியாணி விற்பனை செய்து வருகின்றனர். இவர்கள் மூன்று சந்திப்பு அருகே கடை நடத்தி வந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் இங்கே பீஃப் பிரியாணி உள்ளிட்ட பீஃப் சார்ந்த உணவுகளை விற்பனை செய்யக்கூடாது என மிரட்டியுள்ளார்.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா? நான் உன்னை என்ன சொன்னேன்? பீஃப் பிரியாணி போட வேண்டாம், மட்டன் போட சொன்னேன். நான் என்ன கேட்கற கேள்வி, பீஃப் பிரியாணி ஆகாது ஆகாது சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போலியா? அப்புறம் போடுற, அப்புறம் சொல்றேன் பைத்தியக்காரனா?
அப்படியெல்லாம் சொல்ல
நீ பீஃப் பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்னீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற? நீ எவனை கூப்பிடுற, துணியை கூப்பிடுற, கூப்பிடு, எவனை வேணா கூப்பிட்டு நான் பயப்படுறேன். நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம் சொன்னேன். நான் இப்படி கடை போட வேணாம் சொன்னேன்.
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்க இப்ப தப்பு?
பீஃப் பிரியாணி ஆகாதுமா இதெல்லாம்.
ஆகாது, மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
ஆகாது, நீ வேசாயமா
எடுக்க முடியாதுண்ணா. உங்களால என்னென்ன செய்ய முடியும்? எடுக்க முடியாதுண்ணா.
முதல்ல நீ அது சொல்ல எடுத்து சொல்லு. என்ன எடுக்க முடியாது? என்னமே எடுக்க முடியாது.
ஆமாண்ணா, எடுக்க சொல்லுங்க. மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க. அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
பண்ணிருப்பீங்க, என்ன
நீங்க சொ- அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க ஏன் சொல்றதுக்கு? எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
ஆபிதா, நீ சவுண்டோட
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு?
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
நான் கூப்பிடணும் அவசியமே இல்லையே. சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
தொடர்ந்து அந்த நபர் இப்பகுதியில் கோழி, ஆட்டு இறைச்சி, மீன் இறைச்சி வேண்டுமானால் விற்றுக்கொள்ளுங்கள் என்றும், ஆனால் மாட்டிறைச்சி விற்கக்கூடாது என்று மிரட்டியுள்ளார். இதனை கடை உரிமையாளர் ரவி வீடியோ பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்ட நிலையில் இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இச்சம்பவம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ரவி ஆபிதா தம்பதி கடையை சற்று தள்ளி போட்டுள்ளனர். இதுகுறித்து பேசிய ரவி ஆபிதா தம்பதி, பாஜகவை சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் தங்களுக்கு மிரட்டல் விடுத்ததாக தெரிவித்தனர்.
தகாத முறையில் ஃபஸ்ட்டு பேசினாருங்கண்ணா. அப்போ வீடியோலாம் எடுக்கல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு. ஏற்கனவே மிரட்டினப்பவும் ரொம்ப சங்கடப்பட்டேன். ரெண்டாவது தடவை வந்து மிரட்டும் போது ரொம்ப மன உளைச்சல் ஆனேன். அந்த அன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபா வேஸ்ட் ஆச்சுங்க. சாப்பாடு எல்லாம் ஃபுட்டே வேஸ்ட் ஆயிடுச்சு. வர கஸ்டமர் எல்லாம் வந்து திரும்பி போயிட்டாங்க. ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டேங்க நான்.
அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, கடை எடுக்கலைனாக்கா இது பெரிய கலவரம் ஆயிரும், இது ஜாதி பிரச்சனை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிட்டு போனாங்க. எங்களுக்கு மனம் ரொம்ப சங்கடமாயிருச்சுங்க. திருப்பி வீடியோ நேற்று நைட்டு போட்டிருக்காங்க. இந்த பீஃப் நான் கடை வச்சாலும் சரி எங்கேயோ போட்டுட்டா போட்டோம், இதெல்லாம் யார் கேட்டாங்க? கேட்கல இல்லை, கடை வச்சு வேணால் இவங்க தொழில் பண்ணிட்டு போகிறாங்க, பீஃப் போட்டாலும் சரி என்ன போட்டாலும் சரி அப்படின்னு. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் பர்மிஷன் வாங்கி தான் போட்டோங்க. இவர் தான் சம்மந்தமே இல்லாமல் வந்து நாங்கள் ரோட்டில் கடை வச்சதுக்காக வந்து மிரட்டிட்டு போகிறாங்க, ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து. இது கேட்க போனதுக்கு எங்கள் மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் தான்
கவுன்சிலர் கவுன்சிலர் பர்மிஷன்லாம் வாங்கியிருக்கோம், முடிச்சிருக்கோம்.
சொல்லு. கமிஷனர் பண் பர்மிஷன் எல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் வச்சுருக்கோம். ரோட்டில் இருக்கிறவங்ககிட்ட, கார்பரேஷன்காரவங்ககிட்ட, அந்த தொகுதியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுட்டு தாங்க நாங்கள் தள்ளுவண்டியே வச்சுருக்கோம். நீங்கள் கடையெடுத்து வையுங்க, இல்லை கடை வேறு எங்கேயாவது போடுங்கன்னு சொல்லி எல்லாம் மிரட்டிட்டு போகிறாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லைங்க. ஏன்னா வசதி இல்லாதங்காட்டி தான் தள்ளுவண்டியை வச்சு நாங்கள் அந்த வியாபாரத்தை பண்ணுறோம். நீங்கள் யார் கேட்டு ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, ஏ இப்போ வந்து போலீஸே மிரட்டிட்டு போகிறாங்க, யார் கேட்டு வீடியோ போட்டீங்கன்னு.
வீடியோ பர்மிஷன் வாங்கினீங்களா?
அப்போ இந்த வீடியோ கொண்டு போய் கொடுத்தா யார் கேட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னு தான் நான் பதில் வரும். நைட்டு ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் எஸ்ஐ சார் வந்துட்டு, நீங்கள் யார் கேட்டு அப்டேட் பண்ணீங்க, யார் கேட்டு ஃபேஸ்புக்கில் போட்டீங்க, இது யாருக்கெல்லாம் அமிச்சிங்க, அவங்க பேர் சொல்லுங்கள் அப்படின்னு எல்லாம் வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தான் அமிச்சோங்க, அது பேரெல்லாம் நாங்கள் சொல்ல விரும்பலை. எங்கள் சொந்தக்காரருக்கு அமிச்சோம், அவங்க தான் வைரலாக பண்ணாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இல்லைங்க, போலீஸ்கிட்ட போனால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால தாங்க நாங்கள் இப்படி பண்ணோம்னு சொல்லி சொன்னோன்னா நாங்கள்.
மேலும் சமூக வலைதளங்களில் அந்த வீடியோ வைரலானது. இந்நிலையில் தங்களை மிரட்டிய பாஜக பிரமுகர் பாலசுப்பிரமணியன் மீது அந்த தம்பதியினர் கோவை காவல்துறை ஆணையரிடம் புகார் அளித்தனர். இதையடுத்து விசாரணையில் இறங்கிய துடியலூர் போலீசார் பாஜக ஓபிசி அணி மாநகர மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் மீது நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.